ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்து முடிந்துவிட்டால் அதை பற்றி யோசிக்காதே என நான் எத்தனை முறை சொன்னாலும் கூட மீண்டும் மீண்டும் நடந்ததை பற்றியே யோசித்து நீ வருத்தப்பட்டு கவலை கொண்டிருப்பதால் தான் இன்று உன் தாய் உன் மீது கடும் கோபத்தோடு வந்திருக்கிறேன். இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் இப்படி கண் கலங்கி மனதிற்குள் வருத்தத்தையும் வேதனையையும் பாரமாக சுமந்து கொண்டு நீ வாழப்போகிறாய்? என் செல்லமே, எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது இரண்டு விஷயம் உறுத்தி கொண்டேதான் இருக்கும். என்ன தெரியுமா? ஒன்று, இந்த விஷயத்தை நாம் அப்படி செய்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம் என்று யோசிப்பது. மற்றொன்று, இந்த விஷயத்தை நாம் செய்யாமலே இருந்திருக்கலாமே என்று யோசிப்பது. ஆனால் அது பிரச்சனை நடந்து முடிந்த பிறகு யோசிப்பதன் மூலம் உனக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது அல்லவா? ஏனென்றால் அது நடந்து முடிந்து விட்டது. அதனை மாற்ற இனி உன்னால் முடியாது அல்லவா? அதனால்தான் நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி யோசிக்காதே, அதை பற்றி பேசாதே என்று உன் அம்மா நான் சொல்கிறேன். நான் எதை சொன்னாலும் அது உன் நன்மைக்காக தான் இருக்கும் என்பதை ஏன் அடிக்கடி மறந்து போகிறாய் என் செல்லமே? நீ கண்ணீர் சிந்தும் போது துடைப்பதற்கு ஒருவரும் வருவது கிடையாது. நீ கவலையோடு இருக்கும்போது உன்னை சிரிக்க வைக்க கூட எந்த உறவும் இங்கு உனக்காக இல்லை. ஆனால் நீ அறியாமல் தவறு செய்துவிட்டால் உன்னை விமர்சிப்பதற்கு இந்த உலகமே தயாராக கூடி நிற்கிறது தானே. எல்லாவற்றையும் கண்கூடாக பார்த்து கொண்டுதானே நீ இருக்கிறாய். இருந்தும் கூட மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு சில தவறுகள் நடந்து விட்டது என அதையே நினைத்து வருத்தப்படுகிறாய். வாழ்க்கை என்றாலே வெற்றியும் தோல்வியும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரத்தான் செய்யும் என நான் சொல்லி இருப்பதை நீ மறந்து விட்டாயா? எத்தனை முறை உன் அம்மா உன்னிடம் பொறுமையாக சொல்வேன். அதனால்தான் இன்று கோபத்தில் வந்திருக்கிறேன். நான் உன்னை நோக்கி கோபத்தில் வந்திருக்கிறேன் என நீ பயப்படாதே. உன் தாய் என்னதான் சொல்கிறேன் என்பதை முழுவதாக கேட்டு தெரிந்து கொள், புரிந்து கொள் என் தங்கமே. நீ செய்யக்கூடிய முயற்சிகள் சிறிதாக இருந்தாலுமே கூட அதை தொடர்ந்து முயற்சி செய்தாய் ஆனால் நிச்சயமாக மிக பெரிய வெற்றியாக மாறிவிடும் என நான் சொல்லி இருக்கிறேன் தானே. பிறகு ஏன் அதை செய்வதற்கு யோசிக்கிறாய்? நாளை நாளை மறுநாள் என அனைத்தையும் தள்ளி போட்டு கொண்டே இருப்பதால் நடப்பது உனக்கு எப்படி வெற்றிகரமாக நடந்து முடியும்? போட்டி உலகமாக இருக்கக்கூடிய இதில் நல்லது செய்ய ஒரு நிமிடம் ஆகக்கூடாது.
சிந்தித்ததை அடுத்த நிமிடமே செயலாக மாற்றிவிட முயற்சி செய்யேன் செல்லமே. இங்கு இருக்கக்கூடிய மனிதர்களில் பல பேர் மனிதாபிமானத்தோடு தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த செயல்கள் தவறாகும் போது அதை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ளலாம், மனம் விட்டு பேசலாம் என்று இங்கு மனிதர்கள்தான் கிடைப்பதில்லை. அந்த அளவிற்கு மனிதாபிமானத்தை விட மனம் விட்டு பேசுவதற்கு மனிதர்கள் இல்லாத உலகமாக இது மாறிவிட்டது. அவரவர்கள் வேலையில் எல்லோரும் கண்ணும் கருத்துமாக முடிந்த அளவிற்கு ஓடி ஓடி உழைத்து கொண்டு போட்டி போட்டு கொண்டும் போராடி கொண்டுமே இந்த உலகத்தில் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் அப்படித்தானே உன் வாழ்க்கையை வாழ நினைக்கின்றாய். என்ன செய்வது, கலியுக காலமாக மாறிவிட்டது. இதில் நல்லதுக்கு காலமே இல்லை. இதில் கெட்டதையும் கெடுதலையும் தீயதையும் செய்பவர்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை மாற்றி அமைக்க முடியாமல் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு முன்னேற துடிக்கிறீர்கள். நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்லமே. நடப்பதை மாற்ற இயலாது என்பது உண்மைதான். ஆனால் நீ நினைப்பதை மாற்றிக்கொண்டால் இது நடக்காது என்கின்ற உண்மையை உன் மனம் ஏற்றுக்கொண்டால் நடக்கக்கூடிய எதையாவது நாம் சரியாக செய்யலாம் அல்லவா? அதை நினைத்து நீ பெரிதாக வருந்த வேண்டாம். நடக்கப் போவது நல்லதாக இருக்கும். உன் தாய் என் மீது நம்பிக்கை வை. என்னை விட்டால் உனக்கு வேறு வழியே இல்லை என்கின்ற சூழ்நிலை வரும்போது உனக்குள் இருக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உன்னிடம் இருந்து எழுந்து வெளிக்கொண்டு வருகிறதல்லவா? அது உனக்கான பல வழிகளையும் வாழ்க்கைக்கான சில முறைகளையும் கற்றுக் கொடுக்கிறதல்லவா? அதை பின்பற்றி அப்படியே வாழ ஆரம்பித்து அதன் மூலமாக உன் வாழ்வில் உச்சத்தை நீ அடைந்து விடு என் செல்லமே. அள்ளி கொடுப்பதில் தவறு இல்லை என் செல்லமே. ஆனால் உனக்கு கொஞ்சம் கிள்ளி வைத்துக்கொள். ஏனெனில் இப்போது இருக்கக்கூடிய இந்த அவசர உலகில் உனக்கு தேவை என்றால் அள்ளி சென்ற ஒருவர் கூட திரும்பி பார்க்க மாட்டார்கள். உன் தேவையை நிறைவேற்றவோ உனக்கு உதவி செய்யவோ ஓடி வந்து என்னவென்று கேட்கவோ கூட இங்கு யாரும் வரமாட்டார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் நிறைந்த உலகமாக இது எப்போதோ மாறிவிட்டது. அதனால்தான் எப்போதும் உனக்கென ஒரு சேமிப்பை வைத்துக்கொள். பெற்ற பிள்ளைகளையும் அல்லது உற்றார் உறவினர்களையும் எல்லா விஷயத்திற்கும் முழுவதுமாக சார்ந்து இருக்காதே. உன்னை சார்ந்து மற்றவர்கள் இருக்கும்படி நீ உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என நித்தமும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தவறு செய்தால் மட்டும் அல்ல, தவறான மனிதர்களுக்கு நல்லது செய்தாலும் வருந்திதானே ஆக வேண்டும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நல்லவர் கெட்டவர்களை சரியாக கண்டுபிடித்து அவர்களுக்கு உண்டான செயல்களை செய்ய பார்.
எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது தெரியாது. ஆனால் எல்லாம் இருந்தும் கூட நீ அனாதையாக தான் வாழ்கிறாய் என்பதை பார்க்கும்போது உன்னை விட ஒருபடி மேலும் அதிகமாக கவலைப்படுவது நான் தான் என்பதை உணர்ந்து கொள். இந்த நிலை இப்படியே தொடராது என் தங்கமே. உனக்கு உன் குடும்ப வாழ்வில் எதை மாற்ற வேண்டுமோ அதை நான் மாற்றி அமைப்பேன். நீ எதிர்பார்க்கக்கூடிய சந்தோஷம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அதை உன்னிடமே கொடுக்காமல் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என் செல்லமே. அனுபவசாலி என்பவன் அதிகமானவற்றை அடைந்ததை விட அதிகமானவற்றை இழந்தவனாகத்தானே இருக்கிறார். அப்படி பல விஷயங்களை இழந்துள்ள உன் வாழ்வில் நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் பெறும்படி உன் அம்மா நான் அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன். நீ தூங்கும் போது எல்லா கஷ்டங்களும் மறைந்து போய்விடுவதால் உறக்கம் என்பது கடவுள் உனக்கு கொடுத்த வரம் என்பதை உணர்ந்து கொண்டு எப்போதும் கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இரு. உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் சர்வ மங்களங்களும் உண்டாகும்படி உன் தாய் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். வாழ்க்கையில் அடிபட்டு கஷ்டப்பட்ட பின்புதானே இங்கு இருக்கக்கூடிய மனிதர்களின் உண்மையான முகத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. எல்லாம் சரியாகும், கொஞ்சம் பொறுமையாக இரு. சில நேரங்களில் நீ சிறந்ததை பெறுவதற்கு முன்னாக சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டி இருக்கும். அது அனைத்தும் உனக்கு எழுதப்பட்டிருப்பதன்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள். உன் வாழ்வில் இனி எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என் செல்லமே. நீ வாழ்க்கையில் எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கான ஆச்சரியங்களை கொண்டு வருவேன் என்று சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழப்போகிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கான சரி எது தவறெது என்பதை நீயே தீர்மானிக்கும் வழி உனக்கான நல்வழியை உனக்கு துணையாய் இருந்து நான் காட்டிக்கொண்டே இருப்பேன். வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இதுதான் வெற்றிக்கான ரகசியம். எந்த ஒரு வாய்ப்பையும் சிறிதெனவும் பெரிதெனவும் நினைத்து தயங்குவதும் தள்ளிவிடுவதும் வேண்டாம் என் செல்லமே. உன் தவறுகளை திருத்திக் கொண்டாலே பிழையில்லாத வாழ்க்கையை பெரும் வாழ்க்கையாக பெரும் மகிழ்ச்சியோடு நீ வாழ முடியும். உன் வாழ்வில் இல்லாத அளவிற்கு இயல்பாய் உன் வாழ்க்கையில் நீ பயணிக்க ஆரம்பி. நிச்சயம் உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதற்கு உளி என எதுவும் தேவையில்லை என் செல்லமே. நீ அனுபவிக்கக்கூடிய கஷ்டமும் உன்னுடன் இருக்கக்கூடிய உறவுகள் உனக்கு செய்யக்கூடிய துரோகமும் ஏளன பேச்சுகளுமே போதும். உளியாய் இருந்து உன்னை நித்தமும் செதுக்கிக் கொண்டே இருக்கிறது தானே. அத்தனை துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டு எடுத்து உனக்காக நிம்மதியை நான் தருவேன். இப்பொழுதே அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நான் சொல்வதையெல்லாம் நீ சரியாக கேட்பதில்லை என்பதால் தான் ஒரு சிறு கோபத்தோடு வருத்தத்தோடும் உன்னை பார்க்க வந்தேன். இப்பொழுது இதை முழுவதுமாக கேட்டுவிட்டாய் அல்லவா? இப்பொழுது நான் மனம் மகிழ்ந்து சந்தோஷத்தோடு போகிறேன். உனக்கான எல்லா விஷயங்களும் உனக்கு துணையாய் இருந்து நல்லபடியாக நடத்துவேன். நான் எதை சொன்னாலும் அது உன் நன்மைக்காக தான் இருக்கும் என்பதை ஏன் உணர்ந்து கொள்ள மறுக்கிறாய் என் செல்லமே? என் அன்பு பிள்ளையே, உனக்கான எல்லா விஷயங்களையும் உனக்கு துணையாய் இருந்து நல்லபடியாக நானே நடத்தி கொடுக்க போகிறேன். நீ எதற்காகவும் கலங்காதே. இனி நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காக இருந்து உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் நானே நடத்தி கொடுக்க போகிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ பொறுமையோடு இரு என் தங்கமே. உனக்கானது உன்னை விட்டு எங்கும் செல்லாது. அது உன்னிடமே வந்து சேரப்போகிறது.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி.